நடிகர்கள் நடித்த படங்கள் அதிக வசூலை பெறுகிறதோ அவர்களை ஆட்ட நாயகனாகவும் வசூல் மன்னனாகவும் ரசிகர்கள் மனத்தில் இடம் பிடித்து விடுகிறார்கள். அதிலேயும் முதல் நாள் முதல் ஷோ என்பது இந்திய சினிமாவில் தற்போது மிகப்பெரிய ட்ரெண்டாக இருக்கிறது. அந்த வகையில் எந்த நடிகர்களுக்கு எஃப்டிஎஃப்எஸ் அதிக புக்கிங் ஆகி இருக்கிறது என்பதை வைத்தே போட்டி நடைபெறுகிறது. அப்படி வெளிவந்த படங்களில் எந்த படங்கள் முதல் நாள் வசூலில் அதிக லாபத்தை பார்த்திருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். எஸ் எஸ் ராஜமௌலி இயக்கத்தில் ராம்சரண் மற்றும் ஜூனியர் என் டி ஆர் நடிப்பில் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ட்ரிபிள் ஆர் படம் வெளிவந்தது. இப்படத்தின் பட்ஜெட் ஐநூத்தி ஐம்பது கோடி செலவு செய்து மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட நிலையில் மொத்தமாக ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு கோடி வசூலை பெற்று அதிக லாபத்தை கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த படம் வெளிவந்த முதல் நாளிலேயே இந்திய அளவில் இருநூத்தி இருபத்தி மூன்று கோடி லாபத்தை பெற்று முதலிடத்தை தக்க வைத்திருக்கிறது. எஸ் எஸ் ராஜமௌலி இயக்கத்தில் பிரபாஸ் நடிப்பில் வெளிவந்த பாகுபலி ஒன் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இரண்டாம் பாகம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வெளிவந்தது. இப்படத்தின் பட்ஜெட் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடியில் எடுக்கப்பட்ட ஆயிரத்தி எழுநூறு கோடி முதல் ஆயிரத்தி எட்நூறு கோடி வரை லாபத்தை அடைந்திருக்கிறது. ஆனால் முதல் நாள் வசூலாக இருநூத்தி பதினெட்டு கோடி லாபத்தை பெற்று இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. நாக் அஸ்வின் இயக்கத்தில் பிரபாஸ், கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன் ஆகியோர் நடிப்பில் கல்கி படம் நேற்று அனைத்து திரையரங்களிலும் வெளிவந்தது. இதில் பிரபாஸ் பைரவாக அவதாரம் எடுத்திருக்கிறார். இப்படம் கிட்டத்தட்ட அறுநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு வெளிவந்த முதல் நாளிலேயே இந்திய அளவில் நூத்தி தொண்ணூறு கோடி லாபத்தை பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. பிரசாந்த் நீல் இயக்கத்தில் பிரபாஸ் நடிப்பில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் சலார் திரைப்படம் வெளிவந்தது. இப்படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இருந்தது. அந்த வகையில் சுமார் இருநூத்தி எழுபது கோடி செலவு செய்து மொத்தமாக எழுநூத்தி பதினைந்து கோடி லாபத்தை பார்த்திருக்கிறது. அந்த வகையில் முதல் நாளில் நூத்தி எழுபத்தி எட்டு புள்ளி ஏழு கோடி லாபத்தை பார்த்து நான்காவது இடத்தில் இருக்கிறது. பிரசாந்த் நீல் இயக்கத்தில் யாஷ் நடிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கே ஜி எஃப் படம் அனைத்து திரையரங்களிலும் வெளிவந்தது. கிட்டத்தட்ட நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் பத்து மடங்குக்கு மேல் லாபத்தை கொடுக்கும் அளவிற்கு மொத்தமாக ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி லாபத்தை பார்த்திருக்கிறது. அந்த வகையில் முதல் நாளில் நூத்தி அறுபத்தைந்து கோடி லாபத்தை பார்த்து ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்கிறது. தமிழ் சினிமாவில் எத்தனையோ படங்கள் வந்தாலும் இந்த ஒரு படம் தான் பெயர் சொல்லும் அளவிற்கு இந்திய அளவில் முதல் நாள் அதிக வசூலை எடுத்திருக்கிறது. ஆனாலும் ஒட்டுமொத்த இந்திய அளவில் பார்க்கும்பொழுது vijay நடித்த லியோ படம் தான் கடைசி இடத்தை பிடித்திருக்கிறது. லோகேஷ் இயக்கத்தில் vijay நடிப்பில் கடந்த ஆண்டு வெளிவந்த இப்படத்தின் பட்ஜெட் முன்னூத்தி ஐம்பது கோடி வரை ஆகியிருக்கிறது. அந்த வகையில் ஒட்டுமொத்த லாபமாக அறுநூத்தி இருபது கோடி வசூலை அடைந்திருக்கிறது. இருந்தாலும் முதல் நாள் வசூலில் ஆறாவது இடத்தில் இருக்கும் லியோ நூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து கோடி வசூலை பெற்றிருக்கிறது. ஷாருக் கானின் அட்லி இயக்கிய ஜவான் கடந்த செப்டம்பர் முதல் நாளில் ரூபாய் நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி வசூலித்து ஏழாவது இடத்தை பிடித்தது. சர்ச்சைகள் இருந்த போதிலும் ரன்பீர் கபூர் மற்றும் ராஷ்மிகா மந்தனா நடித்த அனிமல் முதல் நாளில் ரூபாய் நூத்தி பதினைந்து புள்ளி ஒன்பது கோடி வசூலித்து எட்டாவது இடத்தை பிடித்தது. ஷாருக் கான் மற்றும் தீபிகா படுகோன் பதான் அதன் தொடக்க நாளில் ரூபாய் நூத்தி ஆறு கோடி சம்பாதித்து இந்திய சினிமாவின் மிகப்பெரிய தொடக்க நாள் வசூல் பட்டியலில் ஒன்பதாவது இடத்தை பிடித்தனர். இப்படி இந்த ஒன்பது படங்களிலும் கிட்டத்தட்ட பிரபாஸ் நடித்து வெளிவந்த மூன்று படங்கள் முதல் நாளில் வசூல் அதிக இடத்தை பிடித்திருக்கிறது.
அத்துடன் இங்குள்ள இயக்குநர்களை விட பிரசாந்த் நீல் மற்றும் எஸ் எஸ் ராஜமௌலி படங்கள் பெரிய அளவில் வசூலை வாரி கொடுக்கிறது. பாக்ஸ் ஆபீஸ் நாயகன் என இந்திய அளவில் புகழ்பெற்ற நாயகன் என்ற அந்தஸ்தினை பெற்றுள்ளார் நடிகர் பிரபாஸ். இவரது நடிப்பில் வெளியான பாகுபலி, பாகுபலி டூ, சலார், ஆதிபுருஷ் ஆகிய படங்களுக்கு இந்தியா முழுவதும் மாஸ் ஓபனிங் கிடைத்தது. இதில் பாகுபலி மற்றும் பாகுபலி டூ படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்து வசூல் வேட்டை நடத்தியது. அந்த படங்களின் வரிசையில் தற்போது வெளியாகியுள்ள கல்கி two eight nine eight A D படம் இணைந்துள்ளது.